मी छोदा पडलो एला मामू मूलला थम कडे विजय श्वेता माइक हिंदावी मी दक्कत अवर्या इले पिल्लमुलखम करसी गंगा इंटरव्यू केत उच अवर्या वेदर क्या केत उच अवर्या एला माई कोणा मार्क कडेता काय के समनाताबी एक जन पूछी आम्ही इवर करले अबो नमस्कार माइक नमस्कार सो तो नाउ नमस्कार मोर नाव विजय श्वेता गैर नाव மாசி எம்பத்தி ஒன்னு ஒண்ணு சந்தோஷ மாயத்தீல் ஓகே மாயோதை

வேன் ஸ்ட்ரெஸ் கணாத்தும் சௌதே சொக்க ஃப்ரீ கணும் சௌதேயா ஓடி சௌதோ ஓடி ஃப்ரீ கராவ சில மாதிரி அவங்க சொக்க சௌதடையா காதி டவுட் ரேகமா சொக்க கிளியர் கேரி தவன் மாய் எவி பெலி சிங்கார் கண் மெனிசி ஃப்ரீ கண் மைண்ட் ஃப்ரீ கண் சோட கொல்லோகைக்க அவங்க அவி இமெயில் கிளத்தம் செய்ய மாதிரி மாய் சங்கிசி எல்லாம் மாய் ஃபாலோ கிரின் கிளச இல்லை மாதிரி அஸ்கிதும் கெருவோம் மாய் கொண்ட சங்கிரிசி சுதர்த்த மாதிரி துற கொல்லதமாம் தோ இன்ட்ரஸ்ட் அத ம் 3 ரீடிங் கரதமா ரீடிங் ஓகே ரீடிங் பை ஜுக்கு புக்ஸ் ரீடிங் கரதோ பை அடுத்து ஜுக்கு இன்ஃபர்மேஷன் கலர் தோ பை அடுத்து கேம்ஸ் நடை கோக்கோ தான மாதிரி ஸ்கூலும் கரடான் தலப்புற ஜுக்கு பை எல்லாமே तमाम ஜுக்கு இன்ட்ரஸ்ட் அத கேம்ஸ் கலர் ஏ तमाम பொதுगंज ஜுக்கு இன்ட்ரஸ்ட் அத ஸ்கூலும் வத்தியானு புற தோ கோணவே ஹெல்ப் கேரிய டீச்சர்ஸ் ப்ள சூப்பர்கா செக்கடி தேனோ கோச்சிங் ப்ரோ எதுக்கு சூப்பராக கடிதானும் காய் டவுட் ரேக்காம சொக்கட்டு க்ளியர் கேட்கணும் ஒன்றொண்ட டவுட்டுக்கு ஆகினோம் காய் வேன் கஷ்டங்க ரேக்காமலாம் தலைப்புற சொக்கட் டவுட்ரா சொக்கட் க்ளியர் கேடணும் இங்கிலீஷும் பூரா அவினும் உள்ள வே வீக்காக ஓத்த அவரை மிஸ் அப்புறம் சூப்பராக கடிதையா தேலும் இருக்க மாதிரி மார்க் கடத்த முய நைன்டி செவன் கடித்த அவரை மிஸ் ஆகினோம் அங்கு எதிர் ஆனா ஆனால் அவர் ஹால் மிஸ்ஸாக எஃபெக்ட் மிஸ்ஸாக இன்னும் கொல்ல கொல்ல உண்ட எகைய எல்லாமே அதாவது உண்ட பாட்டும் கல்யாசம் எடுத்து எல்லாமே கான்சென்ட்ரேட் கேட்டி சொல்லும் மெனினும் வேன் ஏக்கன்னாத்தான் ஸ்ட்ரெஸ் ஆத்தான் சொல்லியா ஆனால் இங்கிலீஷ் சூப்பராக மார்க் அடையா தெரிய மாதிரி அஸ்கி சப்ஜெக்ட்னே கிடையாது சயின்ஸும் சூப்பரா அங்கே இன்னும் வேன் இன்ட்ரெஸ்ட்கும் அங்க அடையா பாடம் மட்டும் காத்தா ஜுக்கு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் பூரா சங்கன் சாரு சோசியல் தெளி மாதிரி மிஸ் சூப்பரா தெல மட்டும் காத்த அத்த இன்ஃபர்மேஷனும்

மா அவர சமூகமும் சி உல்டாமும் அடித்தீசி அவங்க காயம் அனைதி மீன் சோதையா சோதையா சி இருபல்களும் சி

ஓகே எல்லாம் மா காய்கறி கேமுனாதி நானூத்தி அறுபத்தஞ்சு மார்க் கடித்த நானூத்தி அறுபத்தஞ்சு எழுவத்தி நாலு மார்க் கருத்தேன் நானூற்றி எழுவத்தி நாலு நானூத்தி எழுவதொரு மார்க் கருத்தேன் எல்லையே எல்லா கொரோனா ஹாலி ஓகே ஹை தோல் கண்டிப்பாக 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 கோச்சிங் தீத்த મળવડિસી અમે કોચિંગ યાસી નીકી અમે આવી તલકલાત અલપાસ નો ડાટ પુસાઈ ઓન નન બેડી પુસાઈ મેક્સ પુસાઈ તોલ મેક્સ મેક્સ આંગ કુ ત્યાસા અમે તારી કાઈ મેણવે ટ્યુશન થોલ માઈ કાઈ ટ્યુશન પુસાઈ ટ્યુશન નોકપા ઓર વદ્યાદ પુસલો ટીચર પુસલો મિન મંતર ઓકે તોલ કાઈ મેણ ઓર મડવ મડબેડિસી ટીચર મારી கண்டிப்பா நவீ க அவர சமூகம் சார் எங்க ஜோல் மேலே பிள்ளை காய் சோதுனாங்க

மாய் நன்மாய் முடமாய் எடுத்துரியா டீச்சர் நன்றி கெடி போனான் பொன்னி மண்ணான் காய் மெல்லாராசி அங்க கெர்றியா லீவ் பஜ போ வத்தை கேருவே சர்காஸ் மந்தன் உதவி கேரியா சங்கர் நன்றி பிள்ளை

को संतोष हो जो को तो कौन है माइक कैनम लवर से आह उरा माइक कमार घर रहता है मिनी संतोष को संतोष लवर थी तो कौन है माइक हेल्प कर रही आह तो ना जो अभी इंग्लिश अभी मॉल उपचे ही ओ आह अर्थ तो सम टाइम सम अभी केरी साई क्वेश्चन पेपर रेफर कर रही तो ना माम्प्रा काई भी पुसिस में सम ओके तो काई माइक चोदा का था था मैं अभी बी काम सौराष्ट्र कॉलेज सेकेंड ईयर जान जाता सेकेंड ईयर जान

கொப்பையம் அல் ஹவர்ஸ் சொல்லேறனா தெரிய மாதிரி ஹவுடுனா தான் டைம் கல்யாஸ் மாதிரி எல்லா குழுவும் அவங்க வேன் கண்டினியூஸ்க்காக சொதுலே அவங்க எகைகலாவை தேவிச்சு ஒண்ட ஒன் ஹவர் சொதாஸ்னா அந்த டென் மினிட்ஸ் பிரேக் கல்லணும் தேவல் அப்படின்னா அவங்க பைய காயம் ஒண்டாக்கியனா ஒரு ரெஸ்ட்டு ஹெடுவாய் இந்த மாதிரி ஒண்டக்கேட்னா இந்த மாதிரி டைம் சொல்லி பிரேக் சொல்லி சொதுணும் அடுத்து அமைக்கும் கொஸ்டின் பேப்பர் ரெஃபர் கேரிசானா ஜுக்கு கொள்ள கொஸ்டின் எகை அவை மீன் கலானா கோடை டஃப்ர் ஈஸியே ஐ மீனும் ஐ கொஸ்டின் கள்ளி ஏற்கிறது அவர் லெவல் ஐந்நா அங்கே கலாய் அடுத்து தெல்ல மாதிரி டெவலப் கலத்தம் சார் தெல்ல மாதிரி ஏக்கலுன்னா மெயின் ஹெல்த்தியாக சோதா சந்தோஷம் அதாவது மாய் ஹார்ட் ஸ்மார்ட் ஒர்க் કાબલા દી માય પ્રી પ્લાન કર નવી 122 શેડ્યુલ દઈનો ક્વેશ્ચન બેંક એકા પટ્ટે રેફર કરીનો માય પુડ રીસ લગાના વો સ્માર્ટ વોચ મનારિયા જોક હવે ડિપ્રેશ કેલીનો 14 સકા એવા માય બનાતા મારી 12 અવર સોલેર હોના ગેપ સોડીનો તે ટોલ વિકરદી કટતો માય મનીસી પક્કાનો લે દીનાનો વસુમો ઇકો નોલેજ આવે માય સર મેચુરુકન મત કર રિસ પ્લાન இல்லை மாதிரி உண்ட அவண்ட வெதிர்வாதனி கிளத்தோடு அவங்க கலரச்சு இக்கதும் பெச்சு விடுங்க சார் இக்க பிள்ளு சேப்பாவே அவங்க கலாத்தா வரச்சு ஜுக்கு சந்தோஷம் வரச்சு எல்லா மாதிரி பிள்ளைன்னு அப்புறம் அமீ பராட் இல்லை வேர்ல்ட் லெவலும் அவி அமைச்சி அப்புறம் அவன் சொம்புலாம் வரைச்சி கண்டிப்பாக ஜிக்கு ஜுக்கு சந்தோஷம் இல்லை சுவேதா மாயிக் கடாச்சிக்கு சந்தோஷமாக வரச்சு இல்லை மாதிரி மூலம் ஒன்றோண்ட தாமம் அப்படி துப்பில்லன்னு சொத்தேன் எங்கள் அம்மையும் பராட் பிள்ளையாவோ நம்பிக்கை ஒன்றைய கொடணுமோ ஒன்றை ஒன்று அவை கல்யாணத்தேன் ஒரு சௌராஷ்ட்ர வேர்ல்டுமும் அவி நன்ன உடான் பராட் எங்கள் டேலண்ட் அப்படி வித்தாவ் வெலை சார் இல்லை பூரா வித்தாவ் ஹோனாத்தான் எங்கள் பூரா பராட் கல்யாணத்தை ஒரு சௌராஷ்டிரா வேர்ல்டு கேம் கழி அமை கல்வி சில சத்தேன் அஸ் இதோண்ட டேலண்ட் சத்தேன் எல்லா துமி பராட் கல்யாணம் தவி ஸ்லோகமும் அ ஏகப்பட்ட அமை ப்ரோக்ராம் கலராசி அதுக்கு நன் உடனே பேசிக்கலின் சமூகம் கை கால்க்கி தெரியல பூரா அமை ஷார்ட் ஃபிலிம்னும் கொஞ்சாதவி நன் ஓட நன்ன உடன்தான் கை ஜூங்கவி செஸ்ஸும் இன்டர்நேஷ்னல் லெவலும் கிடையாத்தனும் கொஞ்சம் அப்படி கேரமும் இன்டர்நேஷ்னல் லெவலும் ஜொஞ்சி தேவை பிள்ளனும் கராத்தமோ அவங்க ஜூக்குத்தமாக சிலம்பம் பூரா அவர் அவரது கலராசி சிக்கலவை அவரது மம்ச பொன்னி காலவி எகையானா சிக்கி காலவி கூட எகேசி எல்லாமே இன்டர்நேஷனலு ஜோனிச்சித்தின்னாவி அவ தன்கப்புற அவி வெதிர் வதனிமே வந்தோடய ப்ரோக்ராமும் தனதுக்கப்புறம் அப்பாண்டகத்தைச்சி சவோம் எல்லாவி யூடியூப் சேனலோ அவர் நார்மல் சேனல்னால் இல்லை சன் டிவி தலை மாதிரி ஒரு சேனல்னா எல்லாவி யூடியூப் சேனலும் துமி கொப்படா அவிச்சி சவாயி